Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களுக்கு பிடிக்காமல் நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் என்ன திரைப்படம் என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் தான் சின்ன கவுண்டர். சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா மற்றும் கவுண்டமணி, செந்தில் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பாடலெல்லாம் மிக அருமை. கிராமத்து கதாநாயகனாக ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஊர் தலைவர்களே மிக பிரமாதமாக நடித்த திரைப்படம் தான் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி நாள் திரையரங்குகளில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் கிட்ட கொடுத்து, இந்த திரைப்படம் எடுக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படம் கரெக்டாக ஓடாது, என்னையா ஒரு ஆக்ஷன் இல்லாத படத்தை எடுக்கிற, ஓடவே ஓடாது அப்படின்னு சொன்ன கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டேரக்டர்கிட்ட டேரக்டரே இதை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டாப் கிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பார்த்து தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எஜமான் திரைப்படத்தை எனக்கு அப்படியே ஒரு படத்தை கூடியான்னு சொல்லி கேப்டன் மாதிரியே எடுத்து நடித்தார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்புற அளவுக்கு பாடல், அந்த வானத்தை போல மனம் படுத்த இன்னும் பட்டி தொட்டியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்க மிக சிறந்த திரைப்படம் தான் சின்ன கவுண்டர்.